இந்த உசிலம்பட்டி பத்திர பதிவு அலுவலகத்தில் லஞ்சம் வாங்கிக்கிட்டு போலியான பத்திரங்களை நிறைய பதிகிறாங்க.
மண் பேசும் மக்கள் மொழி பேசும் தமிழ் ஒளி தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி சார் பதிவாளர் அலுவலகத்தில் பல்வேறு வகையான முறைகேடுகள் நடைபெறுவதாகவும் ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் பல்வேறு வகையான இன்னல்களுக்கு ஆளாகி வருவதாகவும் இந்திய மக்கள் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பில் இன்று காலை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதனுடைய காட்சிகளை இங்கே உங்கள் பார்வைக்கு பதிவு செய்கின்றோம்.
இன்றைக்கு இந்திய மக்கள் பார்வர்ட் பிளாக் வழக்கறிஞர் பிரிவின் சார்பாக இந்த உசிலம்பட்டி பத்திர பதிவு அலுவலகத்தில் லஞ்சம் வாங்கிக்கிட்டு போலியான பத்திரங்களை நிறைய பதிகிறாங்க. லஞ்சம் கொடுத்தா தான் பதிவுன்றாரு, ஆட்சேபனை மனு கொடுத்தா வாங்க மாட்டேன்றாரு, சட்டப்படி நடங்கன்னு சொன்னா நடக்க மாட்டேங்கிறாரு. இதை வந்து வால்போஸ்ட் ஒட்டி இருக்கிறோம். இன்னைக்கு நாங்கள் வந்து சட்டப்படி உச்ச நீதிமன்ற தீர்ப்பையும் பதிவுத்துறை துணைத் தலைவர் கொடுத்த உத்தரவையும் மதிங்கன்னு சொல்லி நாங்கள் வழக்கு இதை பதிஞ்சு வால்போஸ்ட் ஒட்டி இருக்கிறோம். இது சட்டப்படி நடக்கணும்னு தான் சொல்லியிருக்குமே தவிர இங்கே போலி பத்திரம் பதிகிறாரு நிறைய. அதற்காக கண்டிச்சு தான் வந்திருக்கிறோம்.
அசல் ஆவணங்கள் தொலைந்து விட்டாலோ அல்லது எங்காவது வேறு இடத்துல அடகு வைத்திருந்தாலோ அந்த பத்திரங்கள் தொலைந்து போனதாக காவல்துறை அதிகாரிகளிடம் நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் கண்டுபிடிக்க முடியாத ஆவணங்களை வாங்கி பதிவது வழக்கமாக இருந்தது. அது சம்பந்தமாக சென்னை உயர்நீதிமன்ற வழிகாட்டுதலின்படியில் வந்து அசல் ஆவணம் தொலைந்து விட்டாலும் அந்த பதிவு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய நகல் தாக்கல் செஞ்சாலோ அல்லது அந்த பதிவு அலுவலகத்தில் உள்ள ஆவணங்களை பார்வையிட்டு பதிவு செய்யணும்னு சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கு. அந்த தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் உறுதி செஞ்சிருக்கு. உறுதி செஞ்ச பின்பு அசல் ஆவணம் இல்லை என்பதற்காக அந்த பத்திரத்துக்கு 50,000 வேணும்னு சொல்றாரு. ஒன்று, சட்ட ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் பதிவு சட்டத்தின்படி வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு சொத்திற்கு 4 மால் கொடுத்து பதிவு செய்ய மனு தாக்கல் செஞ்சால் பதியணும். அது சட்டம், சென்ட்ரல் ஆக்ட் ஸ்டேட் ஆக்ட் இருக்கு. இவங்க என்ன சொல்றாங்கடா, 21 சென்ட் கீழே இருக்கிறது நிலம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்போ land of change of land use அப்படின்னு சொல்லுவாங்க. நிலத்தின் தன்மையை மாறுபடுத்தணும். அந்த மாறுதல் செய்யாம சென்ட்டுக்கு 10,000 ரூபா கொடுத்தா பதிகிறாரு. கேட்டால் என்ன சொல்றாருன்னு சொன்னால், எந்த பிரச்சனை வந்தாலும் எங்களுடைய பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் பார்த்து கொள்வதாக சொல்றாரு. அப்படி எது வந்து அவர் வாய்மொழி உத்தரவு போட்டிருக்காரான்னு எங்களுக்கு தெரியல. இல்லை இந்த ஆட்சிக்கும் இந்த அமைச்சருக்கும் அவப்பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இவர் செயல்படுறாரான்னு தெரியல. நாங்கள் தொடர்ச்சியாக சொல்கிறோம், பொதுமக்களுக்கு இந்த விழிப்புணர்வு வந்து அவங்க வைக்க வேண்டிய அறிவிப்பு பொதுமக்களுக்கு வந்து இந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட்டில் வழிகாட்டுதல் பண்ணிருக்குன்னு சொல்லி அவங்க வைக்க வேண்டிய அறிவிப்பை இந்திய மக்கள் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பாக நாங்கள் வந்து அறிவிப்பு வச்சுருக்கோம். அது போக தாவா மனு கொடுத்தமாக பதிவுத்துறை தலைவர் என்ன வழிகாட்டுதல் பண்ணியிருக்காருன்னு சொன்னால், குறைஞ்சபட்சம் 1950 ஆவணங்களை பரிசீலனை செய்து போலி பத்திரங்கள் பதிவு செய்யக்கூடாது என்று வழிகாட்டுதலுக்கு ஒரு சுற்றறிக்கை கொடுத்துருக்காரு. அதன்படி இவர் பதிவு சொன்னால் அந்த ஆவணத்தெல்லாம் பதிய மாட்டேன், இன்னைக்கு இருக்க பட்டா இருந்தால் பதிஞ்சிரும்னு சொல்றாரு. 2024 வரைக்கும் என் பேரில் இருக்க பட்டாவை 2024 ஒரு வாரம் எவ்வித ஆவணமும் இல்லாமல் பட்டா மாறுதலை மட்டும் வைத்துக்கொண்டு ஒரு பத்திரத்தை பதிஞ்சாரு. அதுக்கு 50,000 கேட்கிறார், 1 லட்சம் கேட்கிறார். அப்போ போலி ஆவணத்தை ஏற்படுத்தி வழக்குகளுக்கு வழிவகுத்து கொடுப்பது இந்த பத்திரப்பதிவுத்துறை தான் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்கிறோம். ஏழைப்பட்ட மக்கள் அவர்கள் வந்து வழிப்பறி செய்வது போல அவர்கள் அவசரத்திற்கு நிலங்களை விற்பதற்கு எவ்வித அனுமதியுமே இல்லாமல் அவருடைய அவசர தேவையை பயன்படுத்தி கொண்டு அதிகமான தொகைகளை லஞ்சமாக பெற்றுக்கொண்டு பதிவு செய்கிறாங்க. தாவா மனுக்களை முறையாக பதிவேற்றம் செய்து அந்த பதிவேற்றத்தின்படி மனுதாரருக்கு எதிர் மனுதாரருக்கு என்ன ஆட்சேபனை இருக்கின்றதை கூப்பிட்டு இவர் வந்து எந்த ஒரு காலத்திலையும் விசாரிப்பது கிடையாது. நீங்கள் வேண்டாம் அங்கே வெளியில் பேசி முடிச்சுட்டு வாங்க, நான் துட்டு கொடுத்தா பதிவேன் அப்படின்றத அடிப்படையாக சொல்கிறாரு. அதனால் வந்து இந்த சீர்கேட்டை ஒழிப்பதற்காக நாங்கள் சொல்லுவது ரூல் ஆஃப் லா. இந்த அரசாங்கம் சட்டத்துக்கு உட்பட்டு நடக்குமே ஆனால், நடந்து கொண்டிருக்குமே ஆனால் இந்த சுப்ரீம் கோர்ட் வழிகாட்டுதலின்படி அனைத்து பத்திரங்களையும் பதிவு செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்கிறேன்.
சென்டுக்கு லஞ்ச பணம், சென்டுக்கு லஞ்ச பணம், வாங்காதே வாங்காதே வாங்குவதற்கு உத்தரவு இருந்தா கொடுத்துட்டு வாங்கிக்க, கொடுத்துட்டு வாங்கிக்க.
ஐயா கொஞ்சம் உள்ள நில்லுங்க.
லஞ்ச பணம் வாங்காதே, பணம் கொடுத்தா பணம் கொடுத்தா போலி பத்திரம் பதிகிறீங்க. பணம் கொடுத்தா பணம் கொடுத்தா போலி பத்திரம் பதிவியா? பதிஞ்சிருக்க பதிஞ்சிருக்க. உசிலம்பட்டி பத்திரம் ஆபீஸ்ல போலி பத்திரம் பதிஞ்சிருக்கு. ஆவணம் இருக்கு, ஆவணம் இருக்கு, ஆவணம் இருக்கு, ஆவணம் இருக்கு. உசிலம்பட்டி பத்திரம் ஆபீஸ்ல அடுத்தவன் நிலத்தை போலி பத்திரம் பதிஞ்சது. ஆவணம் இருக்கு, ஆவணம் இருக்கு, வழக்கு இருக்கு, வழக்கு இருக்கு. போலி பத்திரம் பதிஞ்சதுல வழக்கு இருக்கு, வழக்கு இருக்கு. இந்த பதிவாளரும் இருக்காரு. அந்த போலி பத்திரம் போட்டதுல அந்த பதிவாளரும் இருக்காரு, இந்த பதிவாளரும் இருக்காரு. விட மாட்டோம், விட மாட்டோம், லஞ்சம் வாங்க விட மாட்டோம். லஞ்ச பணம் வாங்கிக்கிட்டு, லஞ்ச பணம் வாங்கிக்கிட்டு போலி பத்திரம் பதிவியா, போலி பத்திரம் பதிவியா?